இதுதான் குவைத்து சிட்டியில் உள்ள முருகாப்பில் உள்ள சூக் முபாரக்கியா, பழமையான சூக் இதுதான். வாங்க உள்ளார என்ன இருக்குன்னு பார்ப்போம். குவைத்தோட சுதந்திர தினனால கொடிலாம் கட்டியிருக்காங்க மக்களே. இந்த ரைட் சைடில் கடை இருக்குது எல்லாம் கரன்சி கடை, பணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற கடை. ஆனால் வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால தொ தொழுகை முடிஞ்சிட்டு வந்து கடை திறப்பாங்க. எல்லாம் மணி எக்ஸ்சேஞ்ச். பழமையான சூக்கு மக்களே. இந்த நாட்டு அரபிங்க நாட்டு ட்ரெஸ்ஸு துணிமணிகள், அவங்க போடுற தலைக்குள்ள அந்த கத்ரா, நல்லா ஒரிஜினல் பர்ஃப்யூம்லாம் இருக்குது மக்களே. அந்த காலத்து மார்க்கெட்டு, ஓல்டு மார்க்கெட்டு. இதுக்கு பேர் வந்து சூக் முபாரக்கியா. நல்ல பர்ஃப்யூம் கடை மக்களே, எல்லா வகையும் பர்ஃப்யூம் கடை.
இதுக்குள்ள மீன் மார்க்கெட்டு மக்களே, சூக்கு முபாரக்கில் உள்ள மீன் மார்க்கெட். மீனெல்லாம் விலை கூடிய மக்களே, விலை கூடிய உள்ள ம மீன் ஆமூருன்னு சொல்லுவாங்க மக்களே. இது நம்மள தமிழில் என்ன பேருன்னு எனக்கு தெரியாது. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, விலை கூடுதல். உங்களுக்கு இது இந்த மருந்து, நாட்டு மருந்துன்னு சொல்லுவோம்ல மக்களே, அந்த ஐட்டங்கள் இருக்கும்.
பல வகைகள் பேரிச்சம்பழம், எல்லா வகையான பேரிச்சம்பழம் இருக்கு மக்களே. சலா வீடியோ தான் ஜெய்தூன் காயின்னு சொல்லுவோம் மக்களே. இந்த குவைத்தில் உள்ள ஆரம்ப மார்க்கெட் மக்களே, ஓல்டு மார்க்கெட்.
वो क्या बोलता है नहीं मालूम।
சால ஐட்டங்கள், ம் குழந்தைங்களுக்கு அழகான செருப்பரு, இதெல்லாம் லேடிஸுக்கு ஐட்டம் மக்கள். எவ்வளவு அழகா அழகா இருக்கு பாருங்க.
சூக்கு முபாரக்கியால உள்ள இறைச்சி கடை மக்களே, மட்டன் ஸ்டால். அழகழகான அந்த சாம்பிராணி போடுற அந்த புகுரும்பாங்க மக்களே, அதோட ஐட்டங்கள். அழகான பேக்குகள், இந்த கொபூஸ் வைக்கிறதுக்குள்ளான பேக்குகள் பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குது. இதெல்லாம் கோல்டு ஷாப் மக்களே, நகை கடை. சில கடைகள் வந்து இந்த ப்ரேயர் முடிஞ்சு திறப்பாங்க மக்களே வெள்ளிக்கிழமை. இது வந்து சூக்கு முபாரக்கியா கோல்டு சூக், முபாரக்கால வந்து கோல்டு சூக். மேக்சிமம் இவங்க வந்து எயிட்டீன் கேரட் விற்பாங்க மக்களே சவுதி நகை. இது காலையில் நான் எடுக்கிற வீடியோ மக்களே, பதினொன்றரை மணிக்கு தான் எடுக்கிறேன். ஆனால் சில கடைகள் வந்து ப்ரேயரை முடிச்சுட்டு திறப்பாங்க.
ஆரம்பத்த காலத்தில் உள்ள சூக்கு மக்களே, ஆரம்ப கால மக்கள் இங்கே தான் வருவாங்க எல்லாமே. நல்ல பிக்கஸ்ட்டு மார்க்கெட்டு மக்களே, பெரிய மார்க்கெட்டு தான். இந்த லைனில் எடுத்துட்டிங்கன்னா தஸ்பி மணி விற்கிதுங்க. பேக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
Nanbanvolg
எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க மக்களே, சொந்தமாக தயாரித்து விற்கிறாங்க. இது பர்ஃப்யூமோட ஓல்டு மார்க்கெட்டு மக்களே. இங்கேருந்து வாங்கிட்டு போய் தான் விலைக்கு விற்பாங்க, மிக்சிங் பண்ணுவாங்க. இது ஃபுல் லிக்விடாக இருக்கும் பர்ஃப்யூமு. இதை வாங்கிட்டு போய் மிக்சிங் பண்ணி விற்பாங்க, அத்தரு பர்ஃப்யூமு.
இந்த சூக்கு முபாரக்கியா இந்த சுதந்திர தினம் குவைத்து சுதந்திரம் நைட்டு பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கும் மக்களே. இந்த ஏரியா ஃபுல்லாக லைட்டு பகலில் அவ்வளோ தெரியாது, நைட்டு சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த சூக்கு முபாரக்கியால வந்து வாட்சி கடைகள் அதிகமாக இருக்கும் மக்களே. ஹோல்சேலில் வாட்ச் வாங்கிட்டு போகலாம். பர்ஃப்யூம் வாங்கி விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பர்ஃப்யூம் வாங்கி விற்கலாம். ஏன்னா ஹோல்சேல் மார்க்கெட் இங்கே இருக்குது. இந்த நாட்டு மருந்து தேவைப்படுற நாட்டு மருந்து எல்லாம் இந்த இங்கே கிடைக்கும் மக்களே. இது மாலியாவில் இருக்குது மக்களே. மாலியாவில் சிறுதாப்பில் இருக்குது. ஷூவு செருப்பு, குழந்தைகள் ஷூவு செருப்பு. லேடிஸ் செப்பல் எல்லாம் கிடைக்கும் மாலியாவில். இது வந்து அண்டர் கிரவுண்டு சூக்கு வத்தாய வத்தியாவில் கீழே.
عادل.
இங்கே சோப்பு எல்லா ஐட்டம் கிடைக்கும் மக்களே. Soap, shampoo.
தைலம் பாட்டில். இது கோல்டு மார்க்கெட் மக்களே. இது எயிட்டீன் கேரட்டு டுவெண்ட்டி ஒன்று மக்களே, சில்வரு. நான் சொன்னீங்களா, இந்த பாலம் தான் மக்களே. சூக்கு வத்தாயில் ஒரு கிராண்ட் ஹைப்பர் இருக்கும், அதுக்கு எய்த்தாப்லேயே ஒரு கிராண்ட் ஹைப்பர் இருக்கும், ரெண்டு கிராண்ட் ஹைப்பர். இது லேட்டஸ்ட்டாக திறந்த ஜோய் ஆலுக்காஸ் புதிய நகைக்கடை. இது லேட்டஸ்ட்டாக ஒரு த்ரீ மந்த் ஆகுது இந்த நகைக்கடை. மக்களே, மாலியாவோட பீச்சுக்கு நெருங்கி வந்தாச்சு. இந்த எய்த்தாப்பில் தெரியுது, இதான் மக்களே பார்லிமெண்ட்டு, குவைத்தோட பார்லிமெண்ட்டு. இதான் மக்களே மாலியாவோட பீச்சு. நம்ம ஊர் மாதிரி அலைகள் அதிகமாக இருக்காது மக்களே.
அது எய்த்தாப்பில் குவைத்தோட ஹார்பர் மக்களே. இந்த பக்கம் பார்க்கறது வந்து ஷேக் ஜேபர் பாலம், புதிய பாலம் இது. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் தான் மக்களே மீன் மார்க்கெட் இருக்குது. Kuwait fish market, big fish market. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கு மக்களே மீன் மார்க்கெட். நான் சொன்னேன்னா இந்த பிரிட்ஜ் தான். இந்த பிரிட்ஜில் ஏறி கிராஸ் பண்ணி போங்க. இது மாலியாவிலேருந்து பீச்சுக்கு போகிற பாலம், மேலே கிராஸ் பண்ணுற பாலம்.
அதான் மக்களே மாலியாவோட சர்ச்சு. எய்த்தாப்பில் தெரியுது பாருங்க, இதான் மாலியாவோட சர்ச்சு. பீச்சை ஒட்டி இருக்கும்.
ഇരുന്നപ്പോ ഇരുന്നത് അങ്ങനെ ഇറങ്ങി പോകുമ്പോ ഞാനും ഓന്റെ ഇറങ്ങി പോകുമ്പോ.
இதான் மக்களே மாலியாவோட பீச்சு, கடற்கரை. நம்ம ஊர் மாதிரி அலைகள் அதிகமாக இருக்காது மக்களே. எப்பயாவது காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அலைகள் பார்க்க முடியும். மக்களே வெள்ளிக்கிழமை லீவு, மாலியாவுக்கு லீவுக்கு வந்திருக்கோம். முன்னாடி கீழே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு, இப்போ பிரிட்ஜு பண்ணிட்டாங்க பாலம். இந்த பாலத்தில் தான் நடந்து போகணும். இந்த இங்கே ஒரு தெரியுது பாருங்கள், இந்த ரோடெல்லாம் கிராஸ் பண்ணக்கூடாது. இதை கிராஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபைன் அடிச்சிருவாங்க. இந்த பிரிட்ஜு மேலே தான் நடந்து கிராஸ் பண்ணணும். முன்னாடி இந்த இடத்துல கிராஸ் பண்ணி நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதான் கேபிடிசி பஸ் ஸ்டாப்பு மாலியாவோட குவைத்து.